வைகாசி விசாகம் பற்றின ஒரு சின்ன தகவல். திருச்செந்தூர் முருகன் கோவில் 4 யுகங்களிலும் நடந்த பல்வேறு சிறப்பான நிகழ்வுகளுடன் தொடர்பு கொண்டதாகும். அதில் துவாபர யுகத்தில் நடந்த ஒரு புராண நிகழ்ச்சி இன்றும் திருச்செந்தூர் ஆலயத்தில் வைகாசி மாதத்தில் பெரிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. வசிஷ்ட முனிவர் பற்றி அனைவருக்கும் தெரிந்திருக்கும். மிகப்பெரிய சக்தி வாய்ந்த முனிவர். இவரது பேரன் பராசர முனிவர். இவரும் தாத்தாவுக்கு நிகரான ஆற்றல்கள் கொண்டவர். விஷ்ணு புராணத்தை முதன் முதலில் தொகுத்து எழுதியவர் இவர்தான் என்று புராணங்கள் சொல்கின்றன. இவரது மகன் வியாசர். இவர் பராசர முனிவருக்கும் சத்தியவதி என்ற பெண்ணுக்கும் மகனாக பிறந்தவராவார். இவரும் வேதங்களில் சிறப்பு பெற்றார். இதன் காரணமாகவே வேதவியாசர் என்ற சிறப்பு பெயர் அவருக்கு ஏற்பட்டது. பராசர முனிவர் ஜோதிட நூல்கள் எழுதுவதிலும் புகழ்பெற்று இருந்தார். இவரது ஜோதிட குறிப்புகளை இன்றும் ஜோதிடர்கள் பின்பற்றுகிறார்கள். இத்தகைய சிறப்புடைய பராசர முனிவருக்கு 6 மகன்கள் இருந்தனர். இந்த 6 மகன்களுமே மிக மிக சுட்டித்தனம் கொண்டவர்களாக திகழ்ந்தனர். பெற்றோர்களின் பேச்சை கேட்காமல் குறும்பு செய்வது அவர்களது வழக்கமாக இருந்தது. ஒரு தடவை அவர்கள் 6 பேரும் குளம் ஒன்றில் இறங்கி நீராடினார்கள். அந்த குளத்தில் குளிப்பது அவர்களுக்கு சுகமாக இருந்தது. இதன் காரணமாக குளத்தில் தண்ணீர் கடுமையாய் மாசுபட்டது. அந்த குளத்தில் வாழ்ந்த உயிரினங்கள் அனைத்தும் இறந்து போயின. சில மீன்கள் செத்தும் விழுந்தன. என்றாலும் பராசர முனிவரின் 6 மகன்களும் அதை கண்டு கொள்ளாமல் தொடர்ந்து விளையாடி கொண்டிருந்தனர். அந்த சமயத்தில் பராசர முனிவர் அந்த குளத்தில் நீராடுவதற்காக வந்து கொண்டிருந்தார். தனது 6 மகன்களும் அந்த குளத்தை பாழ்படுத்தி விட்டதை நேரில் பார்த்து கடும் கோபமடைந்தார். உடனே தனது 6 மகன்களையும் எச்சரித்தார். இந்த குளத்தின் நீரானது கங்கை நீருக்கு சமமாகும். சிவபெருமானின் தலையிலிருந்து உற்பத்தியாகி நாட்டு மக்களுக்கு பாவங்களை போக்கும் சக்தி கொண்ட அந்த புனித நீரை கெட்டுப்போகும் வகையில் செயல்படுவது மிகப்பெரிய பாவமாகும். எனவே இனி இந்த குளத்தை அசுத்தப்படுத்தாதீர்கள் என்று எச்சரித்தார். தந்தையின் சொல்லை செவி கொடுத்து கேட்கவில்லை. தந்தை சொல்லை கண்டுகொண்டாமல் தொடர்ந்து குளத்தில் ஆட்டம் போட்டபடி இருந்தார்கள். இதனால் மேலும் பல மீன்கள் செத்து மிதந்தன. இதை கண்டதும் பராசர முனிவருக்கு கடும் கோபம். மீன்களின் அழிவுக்கு காரணமான தனது 6 மகன்களையும் மீனாக மாறுங்கள் என்று கோபத்தில் அவர் சாபமிட்டார். அடுத்த நிமிடமே அவரது 6 மகன்களும் மீனாக மாறினார்கள்.
திடீரென தங்களது உருவம் மாறி போனதை உணர்ந்த 6 பேரும் மிகவும் வருந்தி தங்கள் தவறை உணர்ந்தார்கள். சாபத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கான வழியை சொல்லுமாறு கெஞ்சி கேட்டனர். பார்வதி தேவியின் அருளால் குறிப்பிட்ட காலத்தில் உங்களுக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்று தெரிவித்தனர். ஒரு நாள் பார்வதி தேவி சிவலோகத்தில் முருகப்பெருமானுக்கு ஞானப்பாலை வழங்கிக் கொண்டிருந்தார். அப்போது அந்த ஞானப்பாலில் இருந்து ஒரு துளி சிதறியது. அந்த துளி அளவு பால் பூலோகத்தில் பராசர முனிவரின் 6 மகன்களும் 6 மீன்களாக வாழும் குளத்தில் விழுந்தது. அந்த துளி அளவு பாலை 6 மீன்களும் அருந்தின. அடுத்த வினாடி 6 மீன்களும் சாப விமோசனம் பெற்றன. அந்த மீன்கள் மீண்டும் பராசர முனிவரின் மகன்களாக மாறின. அதோடு பார்வதி தேவியின் ஞானப்பாலை அருந்திய காரணத்தால் அந்த 6 பேருக்கும் முனிவர்களுக்குரிய ஆற்றல் கிடைத்தது. அப்போது அங்கு ஒரு அசரீரி ஒலித்தது. நீங்கள் 6 பேரும் திருச்செந்தூர் தலத்துக்கு சென்று உரிய முறையில் வழிபாடுகள் செய்து தவம் செய்யுங்கள். உங்கள் தவத்தை மேம்படுத்தும் வகையில் திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவார் என்று அசரீரி சொன்னது. இதை அடுத்து 6 பேரும் திருச்செந்தூர் சென்றனர். அங்கு முருகனை தியானித்து நீண்ட தவம் செய்தனர். அவர்களது தவத்தை கண்டு மகிழ்ச்சி அடைந்த முருகப்பெருமான் வைகாசி விசாக தினத்தன்று அந்த 6 பேருக்கு நேரில் காட்சி கொடுத்தார். அதோடு திருச்செந்தூர் தலத்தில் அமர்ந்து பக்தர்களுக்கு உதவும்படி அருளாசி புரிந்தார். அதை ஏற்று அந்த 6 பேரும் திருச்செந்தூரில் சேவை செய்து வருகிறார்கள். இதை பிரதிபலிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி விசாக திருவிழா திருச்செந்தூரில் 10 நாட்கள் பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த விழாவின் 10வது நாள், அதாவது வைகாசி விசாகம் தினத்தன்று முனிகுமாரர்களுக்கு சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்ச்சி நடத்தி காட்டப்படுகிறது. எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வரும்.